ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் வியாழக்கிழமை வளர்பறை சப்தமி திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி திதியாகும். பூர நட்சத்திரம் இரவு விடியற்காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வஜ்ரம் நாம யோகமாகும். வஜ்ரம் நாம யோகம் ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது மாலை. அதன் பிறகு சித்தி நாம யோகமாகும். கரசை கரணம் இன்று சித்த யோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி வாயுவில். நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அசுனி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். இன்று மற்ற பதிவில் சந்திப்போம்.